ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருள் செய்த பெருமாள் திருமொழி. இது 8ஆம் திருமொழி. இது 9வது பாசுரம். தளையவிழும் நறுங்குஞ்சி தயரதன் தன் குலமதலாய் வளைய ஒரு சிலையதனால் மதில் இலங்கை அழித்தவனே களைகழு நீர் மருங்கலரும் கணபுரத்தென் கருமணியே இளையவர்கட்கு அருள் உடையாய் ராகவனே தாலேலோ. தளையவிழும் நறுங்குஞ்சி தயரதன் தன் குலமதலாய் வளைய ஒரு சிலையதனால் மதில் இலங்கை அழித்தவனே களைகழு நீர் மருங்கலரும் கணபுரத்தென் கருமணியே இளையவர்கட்கு அருள் உடையாய் ராகவனே தாலேலோ. தளையவிழும் நறுங்குஞ்சி கட்டு அவிழும்படியாக நறுநாற்றமுடைய கூந்தலை உடையவனே. நறுங்குஞ்சி அதாவது கட்டுக்கடங்காமல் முடி எவ்வளோ நிறைய இருக்குன்னு அர்த்தம். தளையவிழும் நறுங்குஞ்சி அது கட்டு அவிழும்படியாக, கட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கட்ட வேண்டியிருக்கு, அதில் வாசனையும் இருக்குது. அப்படிப்பட்ட கூந்தலை உடையவனே. தயரதன் தன் குலமுதலாய் தசரத ராஜா தசரத சக்கரவர்த்தியினுடைய குலக்குமாரனே. வளைய ஒரு சிலையதனால், ஒரு சிலை வளை அதனால் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஒரு சிலை வளைய ஒப்பற்ற வில்லானது வளைய அதனால் மதில் இலங்கை அழித்தவனே. ரொம்ப சுலபம். ஒரு சிலை வளைந்தது, அந்த மதில் இலங்கை அழிந்தது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஒரு சிலை வளைய அதனால் மதில் இலங்கை அழித்தவனே. வளைய ஒரு சிலை அதனால் மதில் இலங்கை அழித்தவனே. களைகழு நீர், களைகழு நீர் மருங்கலரும் செங்கழுநீர் பூக்கள், செங்கழு களைகளையாக பறிக்கப்பட்ட செங்கழு நீர்கள். செங்கழுநீர் களைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தேவையில்லாத ஒரு வளர்ச்சி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதுதான் நிறைய இருக்குது. களைகழு நீர் மருங்கலரும் எல்லா பக்கங்களிலும் மலர்ந்து இருக்கும் கணபுரத்தென் கருமணியே திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளி இருக்கும் பெருமானே. இளையவர்கட்கு அருள் உடையாய், இளையவர்கள் பட்சத்தில் கருணை உடையவனே. எப்படி ராவணன் அழித்து விபீஷணனுக்கு அவனுடைய தம்பியான விபீஷணத்துக்கு ராஜ்யத்தை கொடுத்தது. வாலியை அழித்த அவன் தம்பியான சுக்ரீவனுக்கு ராஜ்யத்தை கொடுத்தது. இதான் இளையவர்களுக்கு விஷயத்தில் அருளுடையாய் கருணை உடையவனே ராகவனே தாலேலோ. ஏன் இவர் விஷயத்திலே தன்னுடைய ராஜ்யத்தை தம்பியான பரதனுக்கு கொடுத்தார். அதனால் இளையவர்கட்கு அருள் உடையாய் ராகவனே தாலேலோ. வாசனம் படிக்கலாமா? தளையவழும் நறுங்குஞ்சி தயரதன் தன் குலமதலாய் வளைய ஒரு சிலை அதனால் மதில் இலங்கை அழித்தவனே களைகழுநீர் மருங்கலரும் கணபுரத்தென் கருமணியே இளையவர்கட்கு அருள் உடையாய் ராகவனே தாலேலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.